சட்டவிரோதமாக பிரான்சிற்கு புலம்பெயர்ந்து செல்பவர்கள் மற்றும் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து சென்று பிரான்சில விசா இல்லாமல் வசிப்பவர்களுக்கு தற்போது ஒரு அதிர்ச்சி அளிக்கும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அவர்கள் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படலாம், அவர்களுக்கான விசா ரத்து செய்யப்படலாம், இனி அதைவிட சட்டவிரோதமாக பிரான்சிற்கு செல்ல முடியாது போன்ற அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஏன் அப்படி பிரான்சிற்கு செல்ல முடியாது, அங்கே என்ன அப்படி நடக்கப் போகிறது என்று சொல்லி பலருமே யோசிப்பீர்கள். அதற்குத்தான் இப்ப முழுமையான தகவலை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரான் இப்ப நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டு தேர்தலை அறிவித்திருக்கிறார். இதனாலதான் இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட போகிறது. ஏனென்றால் இனி வந்து பிரதமர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுபவர் மக்களின் அதிக ஆதரவை பெற்ற நபராக இருக்கின்றார். அத்தோடு அந்த மக்களின் ஆதரவை பெற்ற அந்த நபர் பிரதமர் ஆனால் புலம்பெயர்ந்தோருக்கு நெருக்கடியாம். ஏனென்றால் அவர் வந்து இந்த சட்டவிரோத புலம்பெயர்தல் தொடர்பான எதிர்ப்பு கொள்கைகளை பின்பற்றுபவராம். அதாவது சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து பிரான்சிற்கு வரக்கூடாது, அவர்களை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த எதிர்ப்பு கொள்கையை ஒரு உறுதிமொழியாக கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். அவரை சார்ந்த அந்த கட்சியில உள்ளவர்களும் இவ்வாறான கொள்கைகளை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால அந்த கட்சியை சார்ந்த நபர் பிரதமராக வந்தால் புலம்பெயர்ந்து செல்பவர்களுக்கு, அங்க புலம்பெயர்ந்து விசா இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு இது பெரும் ஒரு நெருக்கடியாக அமைய போகின்றது. அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படலாம் அல்லது அவர்களுக்கு அங்க பல நெருக்கடிகள் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்சிக்கு வர முதல் பல கட்சிகள் பேசினாலும் இந்த கட்சி வந்து நிச்சயமாக அதை செய்யுமாம். அவர்கள் அதற்கான உறுதிமொழியை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால இந்த நடைமுறைகளை எல்லாம் அவர்கள் கட்டாயமாக பின்பற்றுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால தற்போது இது குறித்து புலம்பெயர்ந்தோருக்கு பல நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றது. பலர் வந்து இனி எங்களுக்கு வேலை செய்ய முடியாதா, நாங்கள் நாட்டுக்கு திரும்ப போகணுமா, அல்லது இலங்கையிலிருந்து பிரான்சிற்கு செல்ல இருப்பவர்கள் இனி நாங்கள் பிரான்சிற்கு செல்ல முடியாதா, அந்த கட்சி ஆட்சிக்கு வாரதுக்கு முதல் நாங்கள் சென்று விடுவோம் என்றும் பலர் சிந்திப்பார்கள். ஆனால் அங்கு சென்ற பிற்பாடு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் இவ்வாறான நிலையெல்லாம் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. என்ன வந்தவுடனே அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அல்லது வழமையான கட்சி ஆட்சி அமைக்கிற மாதிரி ஆட்சியில இருந்துட்டு போகிறார்களோ தெரியவில்லை. ஆனால் அவர்கள் வர முன்பே இவ்வாறான விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒருவேளை அவர்கள் இந்த நடைமுறைகளை எல்லாம் கட்டாயமாக பின்பற்றினால் பிரான்சில தற்போது விசா பெற இருப்பவர்கள் மற்றது நிரந்தர குடியிருப்பு விசா பெற இருப்பவர்களுக்கு இது பெரும் நெருக்கடியாக அமையும் என்று சொல்லி, அதை விட பாத்தீங்கன்னா பிரான்சில இந்த விசா இல்லாமல் இருப்பவர்களுக்கு தொடர்ந்து நெருக்கடிகளை கொடுத்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கும் அவர்கள் முயற்சிப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால இவர்களுடைய முற்று முழுதான நோக்கம் என்னவென்றால் சட்டவிரோத புலம்பெயர்தலை தடுப்பது மாத்திரம்தான். ஆகையால வெளிநாடுகளில இருந்து பிரான்சிற்கு புலம்பெயர்ந்து செல்லுவோருக்கு பெரும் ஒரு நெருக்கடியாக இது அமைய போகின்றது. இனி சட்டவிரோதமாக போக முடியாது என்ற ஒரு நிலைதான் உருவாக போகிறது. அதிகமான நபர்கள் பிரான்சிற்கு தான் புலம்பெயர்ந்து செல்லுகிறார்கள். ஏனென்றால் அங்க கட்டுப்பாடுகள் எல்லாம் மிக மிக குறைவாக இருக்கின்றபடியால் அதிகமானோர் அங்க செல்லுகிறார்கள். அண்மையில கூட பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதாவது அங்கேயுமே இந்த விசா நடவடிக்கைகளை இறுக்கமாக பின்பற்ற போகிறோம் என்ற, அதாவது மாணவர் விசாக்களை ரத்து செய்ய போகிறோம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இவ்வாறாக ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்குரிய கட்டுப்பாடுகளை இறுக்கமாக கொண்டு வர இருக்கின்றது. ஆகையால இனி வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து செல்வோருக்கு இது பெரும் ஒரு ஆபத்தாகத்தான் அமைய போகின்றது. இவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தல் ஒன்றாகவே இருக்கின்றது. ஆகையால சட்டவிரோதமாக செல்லாமல் அதற்குரிய ஒழுங்கான வழிகளூடாக சென்றால் செல்லலாம். இந்த சட்டவிரோத வழிகளை முற்று முழுதாக ஒழிப்பதுதான் இவர்களது பிரதான நோக்கமாக இருக்கின்றது. அதிகளவானோர் விரும்பி செல்லுகின்ற ஒரு நாடாகவும் அதிகளவான மக்கள் வசிக்கின்ற ஒரு நாடாகவும் பிரான்ஸ் இருக்கின்றது. அதாவது தமிழர்கள் கூட வசிக்கின்ற நாடாக பிரான்ஸ் இருக்கிறது. இலங்கையில இருந்து அதிகளவான மக்கள் பிரான்சிற்கு புலம்பெயர்ந்து சென்று அங்க சொந்தமாக கடைகளை எல்லாம் வைத்து பல காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது போகின்றவர்களுக்கு வேலை இல்லை, விசா பிரச்சனை என்று பலவாறான பிரச்சனை இருக்கின்றது. அவ்வாறான பிரச்சனை உள்ளவர்களுக்கு தான் இது நெருக்கடியாக அமைய போகின்றது. ஏற்கனவே விசா, நிரந்தர வதிவிட விசா உள்ளவர்களுக்கு இது ஒரு சிக்கலாக அமையாது. வேலை விசா மற்றும் நிரந்தர வதிவிட விசா இல்லாதவர்களுக்கு இது மாபெரும் ஒரு நெருக்கடியாக அமைய போகின்றது. அவர்கள் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படும் ஒரு நிலை விரைவில் உருவாகலாம். சட்டவிரோத பயணத்தை தடுப்பதுதான் இவர்களின் முற்றுமுழுதான ஒரு நோக்கமாக இருக்கின்றது. ஆகையால பிரான்சில உள்ளவர்கள் உங்களுக்கான விசாக்களை விரைவாக பெற்று அந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பு உங்களுக்கான விசா, வேலை விசா இல்லை என்றால் உங்களுக்கான வேலை விசா, நிரந்தர விசா இல்லாமல் நீங்கள் திருப்ப நாட்டுக்கு அனுப்பப்படும் ஒரு நிலை உருவாகலாம். ஆகையால உங்களுக்கான பாதுகாப்பை அங்கு நீங்க விரைவில் பெற்றுக்கொண்டால் நிரந்தரமாக நீங்கள் அங்க வசித்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.